ஆய்வகத்தில் கொடுக்கப்பட்ட மாதிரியை பெரிதுபடுத்தி பார்க்க உதவும் நுண்ணோக்கி டேஷ். எளிய நுண்ணோக்கி, கூட்டு நுண்ணோக்கி, எலக்ட்ரான் நுண்ணோக்கி, மேற்கண்ட அனைத்தும். கூட்டு நுண்ணோக்கியில் உள்ள இரண்டு லென்ஸுகள் யாவை? கண்ணருகு லென்ஸ், பொருளருகு லென்ஸ், மேற்கண்ட இரண்டும். கூட்டு நுண்ணோக்கியை கண்டறிந்தவர் யார்? நோல், ரஸ்கஸ், ஜென்சன், மேற்கண்ட அனைவரும். கண்ணருகு லென்ஸால் கிடைக்கப்பெறும் பிம்பம் முதல்நிலை பிம்பம், இரண்டாம் நிலை பிம்பம், உண்மை பிம்பம், மேற்கண்ட அனைத்தும். பொருளருகு லென்ஸால் கிடைக்கும் பிம்பம் முதல் நிலை பிம்பம், உண்மை பிம்பம், மேற்கண்ட இரண்டும். கூட்டு நுண்ணோக்கியில் காணப்படும் இரண்டு பகுதிகள் என்னென்ன? ஒளியியல் அல்லாத பகுதி, ஒளியியல் பகுதி, மேற்கண்ட இரண்டும். ஒளியியல் அல்லாத பகுதியில் உள்ள பகுதிகள் என்னென்ன? அடிப்பகுதி, தூண், மேடை, கைப்பிடி, உடல் குழாய், சரி செய்யும் திருகு, மேற்கண்ட அனைத்தும். ஒளியியல் பகுதியில் உள்ள பகுதிகள் யாவை? ஒளிப்பகுதி மின்தேக்கி, பிரதிபலிப்பான், உதரவிதானம், மேற்கண்ட அனைத்தும். உட்குழாயில் கண்ணருகு லென்ஸ் உள்ள பகுதிக்கு பெயர் டேஷ். உட்குழாய், தலை, மூக்குத்துண்டு, மேற்கண்ட அனைத்தும். உட்குழாயில் பொருளருகு லென்சுகள் இருக்கும் பகுதி டேஷ். உட்குழாய், தலை, மூக்குத்துண்டு, மேற்கண்ட அனைத்தும்.